இயேசுவே உம்மை ஆராதிக்கின்றோம், எம் வாழ்வை உமக்கு அளிக்கின்றோம், உம்மை அன்பு செய்கின்றோம்.
தாயாம் திரு அவை இன்று புனித மகதலா மரியாவின் திருவிழாவை சிறப்பிக்கிறது. இயேசுவே ஆண்டவரே, நீர் உயிர்த்த பின்பு மகதலா மரியாவுக்கு தோன்றி உமது உயிர்ப்பின் நற்செய்தியை மற்றவர்களுக்கு அறிவிக்க நீர் அவருக்கு நற்செய்தியாக கொடுத்தீர். மனம் மாற்றம் பெற்ற மகதலா மரியாள் உமக்காக வாழ்ந்தார். அவருடைய வாழ்க்கை எங்களுக்கு எடுத்துக்காட்டாக இருக்கிறது. நாங்களும் மனம் மாற்றம் பெற்று உம்முடைய நற்செய்தியை எடுத்துச் செல்கிற நபர்களாகவும் எங்கள் சொல்லாலும் செயலாலும் நாங்கள் நற்செய்தியாளர்களாக வாழக்கூடிய அருளை தர வேண்டும் என்று ஜெபிக்கிறோம். ஆண்டவரே இயேசுவே, புனித மகதலா மரியாவின் பரிந்துரை வழியாக நீர் எங்களுக்கு செய்கிற எல்லா அற்புதங்களுக்காக நாங்கள் உமக்கு நன்றி கூறி உம்மை ஆராதிக்கின்றோம். முதல் வாசகத்திலே நாம் பார்க்கிறோம், இறைவனை தேடுகின்ற ஆன்மா எவ்வாறு இறைவனை கண்டு மகிழ்ச்சி அடையும் என்றும், தன் அன்பரை, ஆண்டவரை, உயிருக்கு உயிரானவரை காணும் பொழுது எவ்வாறு அந்த ஆன்மா மகிழ்ச்சி அடையும் என்பதை பற்றி தெல்லம் தெளிவாக விளக்கி காட்டுகிறது முதல் வாசகம். நம் ஆன்மா இறைவனுக்காக படைக்கப்பட்டது. ஆன்மா இறைவனை தேடும் பொழுது அந்த இறைவன் விரும்புவதை செய்கிற உயிராக, வாழ்வாக நாம் மாறிவிடுகிறோம். எனவே இறைவனை தேடுகின்ற நபர்களாக வாழ இறைவனிடத்திலே ஜெபிப்போம். நற்செய்தி வாசகத்திலே நாம் பார்க்கிறோம், ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உயிர் தெழுந்த பின்பு மகதலா மரியாவுக்கு தோன்றுகிறார். இதோ ஆண்டவரை உணர்ந்த மகதலா மரியா தம் வாழ்க்கையிலே இறைவன் இயேசு அவரோடு இருந்ததை உணர்ந்த அவர் இவ்வாறு கூறுகின்றார்: நான் ஆண்டவரை கண்டேன் என்று சீடர்களிடம் சென்று கூறுவதை நற்செய்தி வாசகம் விளக்குகிறது. நாமும் ஆண்டவரை காண்போம்.
நல்ல செயல்களை செய்து இறைவனை அனுபவித்து அந்த அனுபவித்த இறைவனை மற்றவர்களோடு நாம் பகிர்ந்து கொண்டு வாழும் பொழுது இறைவன் நம்மில் மகிழ்ச்சி கொள்வார். இயேசுவே ஆண்டவரே, நாங்கள் உம்மில் நிலைத்திருக்கவும் உம்மை கண்டு உம்மை அனுபவித்து மற்றவர்களோடு உமது அன்பை பகிர்ந்து கொள்ளவும் அருள்தாரும். ஆண்டவரை நோக்கி ஜெபிப்போம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் நம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. இயேசுவுக்கு புகழ். மரியே வாழ்க. ஆமென்.